Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 3. புயல் வேகத்தில் அலுவலகத்திற்குள் நுழைந்த ஆரோனை அங்கிருந்த ஊழியர்கள் எல்லாம் திகைப்போடு பார்த்தனர். நேற்றே திருமணம் முடிந்திருக்க இன்று வழக்கம் போல் சரியான நேரத்திற்கு அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தவனைக் கண்டு திகைக்கவில்லை என்றால்தான் ஆச்சரியம். இன்று எப்படியும் இருவரும் இங்கு வரப்போவதில்லை என்ற எண்ணத்தில் ஆங்காங்கே நின்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் ஆரோனைக் கண்டு ஒரு நொடி திகைத்து பின் வேகமாக குட் மார்னிங் சார் என சொல்வதற்குள் ஆரோன் மின் தூக்கிக்குள் நுழைந்திருந்தான். அப்பா என்ன வேகம் என்றவர்கள், என்ன ப்ரோ இது, ஒரு வாரமாவது இந்த பக்கம் வரமாட்டாருன்னு நினைச்சா இன்னைக்கே வந்து நிக்கிறாரு என கீழே இருந்தவர்கள் பேசும்போதே இரண்டாம் தளத்தில் இருக்கும் தன் அறைக்கு முன் வந்திருந்தவன் அறையின் கதவில் கை வைக்கும்போது கதவில் இருந்த ஆரோன் சக்கரவர்த்தி என்ற பெயர் பலகையை ஒரு நொடி விழியை திருப்பி பார்த்தவன் வெறுப்போடு கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான் ஆரோன். உள்ளே சென்ற வேகத்தில் இமான் என்ற ஆரோனின் குரலில் அடித்து பிடித்து கொண்டு அடுத்த அறையில் இருந்து ஆரோனின் அறையை நோக்கி ஓடினான் அவிரன். ஆரோன் இருவரின் உதவியாளனான இமான். ஆரோனின் இந்த அழைப்பே அவனின் கோபத்தை இமானுக்கு புரிய வைக்க போதுமானதாக இருந்தது. இல்லையென்றால் அழைப்பு மணியின் வழியே அழைத்திருப்பான் ஆரோன். இப்போது என்னன்னு தெரியலையே, காலையிலேயே இவ்வளவு கோபம் என்ற எண்ணத்தோடே ஆரோனின் முன் சென்று நின்றான் இமான்.
அந்த டெண்டர் டாக்குமெண்ட் எல்லாம் ரெடியா என்றவனுக்கு இன்னைக்கு ரெடியாகிடும் சார் என்றான் இமான். அப்போ இன்னும் ரெடியாகல அப்படிதானே என்றான் கடித்து குதறுவது போன்ற குரலில் ஆரோன். சார், நீங்க தான் நாளைக்கு ஈவினிங் வர டைம் கொடுத்தீங்க என தயக்கமான குரலில். இப்போது இதை சொல்லலாமா வேண்டாமா என லேசாக தயங்கிக் கொண்டே இமான், அப்போ என் மேலதான் தப்புன்னு சொல்றியா இமான் என்றான் கூர்மையான பார்வையோடு ஆரோன். அது அப்படி இல்லை சார் என இமான் தடுமாற ஒரு அழுத்தமான பார்வை பார்த்தவன் அடுத்ததாக SVS company deal என்னாச்சு என்றான் ஆரோன். ரெடியா இருக்கு சார் என்றான் பவ்யமாக இமான். அதற்கு மேல் எதுவும் பேசாமல் தன் முன் இருந்த கணினியில் பார்வையை திருப்பியவன் போ என்பதாக இமானை நிமிர்ந்தும் பார்க்காமல் விரலசைத்தான். அதற்குள் அவிரனும் அலுவலகத்திற்குள் நுழைய, என்னடா நடக்குது இங்க என ஊழியர்கள் எல்லாம் இருவரையும் பார்த்திருந்தனர். சார், இன்னைக்கு ஆபீஸ் வருவாருன்னு நான் தான் அப்பவே சொன்னேனே, நீங்க தான் கேட்கல என்றான் அவர்களில் ஒருவன். ஆமா சொன்னாதான், ஆனா என்ன இருந்தாலும் என மற்றொருவன் இழுக்க, ஹே என்னப்பா, நாமளே கல்யாணம்னா ஒரு வாரம் லீவ் எடுக்கிறோம், இந்த கம்பெனியே இவங்களுக்கு தான் சொந்தம், இவங்க லீவ் எடுத்தா யாரு கேட்க போறா என ஒரு பெண் மனம் கேட்காமல் பொறுமினாள். அதனாலதான் அவங்க லீவ் எடுக்கல, உனக்கு என்ன யார் கம்பெனியோ, நீ ஜாலியா லீவ் போடலாம், அவங்க போட்டா யாரு கம்பெனிய பாத்துக்கிறது என்று கேலியில் இறங்கினான் ஒருவன். அதே நேரம் இங்கு ஆரோனின் அறைக்குள் வேகமாக அவிரன் நுழைய கணினி மேல் பதித்த பார்வையை துளியும் திருப்பாமல் அமர்ந்திருந்தவனுக்கும் வந்திருப்பது யாரென நன்றாகவே தெரிந்தது. இப்படி அனுமதியின்றி ஆரோனின் அறைக்குள் நுழைவது அவிரன் மட்டுமே என்பதால் பார்வையை கூட உயர்த்தவில்லை ஆரோன். ஆரோ ப்ளீஸ் என தன் முன் வந்து நின்றவனை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் இமானுக்கான அழைப்பு மணியை அடித்திருந்தான் ஆரோன். அதில் இமான் அங்கு வந்து நிற்க, டீல் ரெடினா கொண்டு வாங்க, சைன் பண்றேன் என்றவன் அடுத்தடுத்து இமானோடு பேசிக்கொண்டே செல்ல, இது தன்னிடம் பேச விரும்பாததனால் தான் என்று புரிந்து சில நொடிகள் ஆரோனையே விழிகளில் நிரம்பிய வலியோடு பார்த்து கொண்டிருந்த அவிரன் வேறு எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்று விட்டான். அவிரன் அங்கிருக்கும் வரை நிமிர்ந்தும் பார்க்காமல் இருந்த ஆரோன் அவன் சென்றதும் அந்த திசையையே பார்த்து கொண்டிருக்க இமானுக்கு இத்தனை வருட அனுபவத்தில் ஏதுவோ சரியில்லை என்று மட்டும் நன்றாகவே புரிந்தது. ஆனால் என்னவென்று கேட்பதோ அதை அறிந்து கொள்ள முயல்வதோ இமானிடம் எப்போதுமே இல்லாத செயல். தனக்கிட்ட கட்டளையை சரியாக செய்து முடிப்பது மட்டுமே தன் கடமை என்பது போல் இருப்பான் இமான். இதுவே அவனை இத்தனை வருடங்களாக இங்கு வேலையில் இருக்க செய்திருந்தது. கிட்டத்தட்ட ஆரோனின் வலது கை போன்றவன் இமான். மற்றவர் அறியாத பல ரகசியங்கள் இமானுக்கு தெரியும். ஆனால் அதை எப்போதும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டான்.
சக்கரவர்த்தி மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதால் கொஞ்சமாக சாப்பிட்டிருக்க அவரை தவிர வேறு யாருக்கும் அங்கு சாப்பிடும் மனநிலையே இல்லை. கங்கையரசன் வாயை திறந்து பேசவில்லையே தவிர மனமெங்கும் அவ்வளவு கவலையும் வலியும் அவருள் நிறைந்திருந்தது. ஒவ்வொரு முறையும் இப்படியே நடப்பதில் உண்டான கோபமும் இதில் சட்டென முடிவெடுத்து தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்ற ஆத்திரமும் அவரை அலைக்கழித்து கொண்டிருந்தது. அதில் அவர் சாப்பிட விரும்பவில்லை என்று விட ரிஷிகாவும் ரித்திகாவும் இங்கு உரிமையாக வலம் வருவதை காண முடியாமல் அரசியும் தன் அறைக்குள்ளேயே முடங்கிக் கொண்டார். பிரபாவதி சென்று சாப்பிட அழைத்தும் அவர் பசி இல்லை என்று விட அவரின் மனநிலை புரிந்து பிரபாவதியாலும் ஓரளவுக்கு மேல் அழுத்தம் கொடுக்க முடியவில்லை. இரவில் இருந்தே அழுதே கரைபவரை தேற்றும் வழி தெரியாது தவித்துக் கொண்டிருந்த பிரபாவுக்கும் சாப்பிடும் மனநிலையே துளியும் இல்லை. இந்நிலையில் சமையல் அறையிலேயே இருவரும் கிட்டத்தட்ட ஒளிந்து கொண்டிருப்பது போல் நின்றிருக்க திடீரென வீடே பரபரப்பானது. ஏதேதோ பேச்சு சத்தமும் அழுகை சத்தமும் கேட்க ரித்திகா பதறி போய் ரிஷிகாவை பிடித்து கொள்ள அவளுக்கும் மனம் பதட்டம் கொள்ள துவங்கியது. அதில் இருவரும் மெல்ல வெளியே வர, ஐயோ என் பிள்ளைங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, ஆண்டவா என் குடும்பத்தை என் பிள்ளைங்களை காப்பாத்துப்பா, உனக்கு 101 தேங்காய் உடைக்கிறேன், குடும்பத்தோட குலதெய்வம் கோவிலுக்கு வந்து பாலாபிஷேகமும் செய்யறேன் என்ற கதறலோடு வாயிலை நோக்கி தன் வயதுக்கும் மீறிய வேகத்தோடு பிரபாவோடு சென்றார் அரசி. அவருக்கு கொஞ்சமும் குறையாத பதட்டமும் படபடப்புமாக கங்கை அரசனோடு முன்னால் சென்று கொண்டிருந்த சக்கரவர்த்தியின் முகம் அப்பட்டமான வேதனையை பிரதிபலித்தது. இதுவே எதுவோ சரியில்லை என அவர்களுக்கு புரிய வைத்திருக்க யாரிடம் சென்று என்னவென்று கேட்பது என தெரியாத பதட்டத்தோடு வாயிலை நோக்கி சென்றவர்களை காரில் ஏறும் முன் பிரபா திரும்பி ஒரு முறைப்போடு பார்த்துவிட்டு செல்ல அதிலேயே பதட்டமானவர்கள் அதற்கு மேல் முன்னேறாமல் அங்கேயே நின்று கொண்டனர். அவர்களின் பதட்டமான பேச்சும் படபடப்பும் விஷயம் பெரிதென இவர்களுக்கு தெளிவாக புரிய வைத்திருக்க அதுவும் இவர்கள் சம்பந்தப்பட்டது என்றே இருவருக்கும் தோன்றியது. ரிஷி, எனக்கு பயமா இருக்கு, எதுவோ பெருசா நடந்திருக்குன்னு எனக்கு தோணுது என ரித்தி கூறவும் அதையே யோசித்து கொண்டிருந்த ரிஷியும் எனக்கும் அப்படிதான் தோணுது என்றாள். அதே நேரம் என்னாச்சு, எல்லாரும் எங்க இவ்வளவு அவசரமா போறாங்க என்ற தோட்டக்காரருக்கு அது சின்னம்மா வீட்டுல யாரும் காலையில இருந்து போனையே எடுக்கலையாம், நேத்து அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்க என்னாச்சோன்னு எல்லாரும் பதறிட்டு அங்க போறாங்க என்றார் வேலை செய்யும் பெண்.
இதை கேட்டு மேலும் மிரண்டனர் இருவரும். இப்படி ஒரு திருப்பத்தை அவர்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அங்கு எதுவும் தவறாக நிகழ்ந்து விடக்கூடாதே என்ற வேண்டுதலே இருவருக்கும் பெரிதாக இருந்தது. இவர்கள் ஒன்றை நினைத்து செய்திருக்க அது இப்படி வேறு ஒரு பரிமாணத்தை எடுக்கும் என அப்போது இருவரும் துளியும் நினைத்திருக்கவில்லை. இப்போது யோசித்து பார்க்கும்போது அது மாபெரும் தவறாக தோன்றியது. வாயிலுக்கு அருகிலேயே செய்வதறியாது கைகளை பிசைந்தபடி இருவரும் நின்றிருக்க அவர்களின் தவிப்பும் காத்திருப்பும் நீண்டு கொண்டே சென்றது. 3 மணி நேர நீண்ட காத்திருப்புக்கு பின் அடுத்தடுத்து 2 கார்கள் வந்து நிற்க வாயிலில் நிற்க தயங்கி மெல்ல உள்ளே நகர்ந்தனர் இருவரும். ஆனால் மனமும் உடலும் அவர்கள் உதிர்க்கப் போகும் வார்த்தையை கேட்க படபடத்து கொண்டிருக்க பிரபா இளவரசியை கையை பிடித்து அழைத்து வர கங்கை அரசனோடு முகமெங்கும் சோகம் படர்ந்திருக்க வருத்தமான குரலில் பேசியவாறே வந்தார் இளவேலன். இவர்கள் இருவரையும் கடந்து செல்லும்போது பிரபா முறைத்து கொண்டே செல்ல இளவரசியின் பார்வை ஒரு நொடி இவர்கள் மேல் படிந்து விலகியது. அந்த விழிகளில் இருந்து வலியை கடந்து அழுது சிவந்திருந்த அவர் கண்களும் வீங்கியிருந்த முகமும் அவரின் நிலையை இருவருக்கும் புரிய வைக்க போதுமானதாக இருந்தது. அடுத்து அபிநயா அரசியை அணைவாக பிடித்தபடி வந்தாள். அவளின் பார்வை கூட இவர்கள் இருந்த பக்கம் திரும்பவில்லை. இறுதியாக சக்கரவர்த்தி மனதின் சோர்வு உடலில் தெரிய லேசான தள்ளாட்டத்தோடு வந்தார். அதில் வேகமாக அவரை நெருங்கியவர்கள் இரு பக்கமும் சென்று கை கொடுத்து பிடிக்க, வேண்டாமா, நானே வந்துடுவேன் என்றாலும் அவரின் குரலில் அத்தனை அயர்ச்சி தெரிந்தது. அதனால் அவர் மறுப்பையெல்லாம் மீறி இருவரும் கைப்பிடித்து அவரை உள்ளே அழைத்து வர, அதற்குள் இளவரசியை அறைக்குள் விட்டு வெளியில் வந்த பிரபாவின் கண்களில் இந்த காட்சி பட, நாடக கும்பல் என முணுமுணுத்துவிட்டு சென்றார். அதை கவனிக்கும் நிலையில் இல்லாத சக்கரவர்த்தி விழி மூடி அங்கிருந்த சோஃபாவில் சாய்ந்து கொள்ள மற்றவர்கள் அனைவரும் அரசியின் அறைக்குள் குழுமியிருந்தனர். உள்ளே என்ன நடக்கிறது என தெரியவில்லை என்றாலும் லேசான அழுகுரல்களும் அவ்வப்போது சமாதானம் செய்வது போன்ற பேச்சும் மெலிதாக வெளியில் கேட்டுக்கொண்டிருந்தது. இவர்கள் பயந்தது போல் தவறாக எதுவும் நடக்கவில்லை என்ற ஒன்றே இருவருக்கும் லேசான நிம்மதியை கொடுக்க, இருவரின் நிம்மதிக்கும் ஆயுள் குறைவு என்பது போல் அனைவருக்கும் சூடாக பருக கலந்து கொண்டு வந்த பிரபா இருவரும் அறையையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு, இன்னைக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருந்திருக்கு போல, நாங்க மட்டும் கொஞ்சம் லேட்டா போயிருந்தோம், அங்க ஒரு உயிர் போயிருக்கோம்.
இப்படியெல்லாம் வாழ வெட்கமா இல்ல, சீ என்று விட்டு நகர்ந்தார். அவர் சொல்லியதை கேட்டு இருவருக்குமே நடுக்கம் உண்டானது. இப்படி ஒன்று நடக்கும் என அவர்கள் நினைத்தும் இருக்கவில்லை. அவர் சொல்லி சென்றது போல் ஏதாவது நடந்திருந்தால் என நினைக்கும் போதே உடல் பயத்தில் தூக்கி போட்டது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, தெரியாம ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிட்டேன் என ரித்திகா அழ துவங்கவும், நீ மட்டும் இல்லை, நானும் தானே தப்பு செஞ்சிருக்கேன் என அவளை தன்னோடு சேர்த்து பிடித்து தேற்ற முயன்றாள் ரிஷிகா. நீ இல்ல, நீ வேறக்கா, நான் அப்படி இல்லை, தெரியாம தப்பு செஞ்சிட்டேன். இது எவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறும்னு எனக்கு தெரியாது என தேம்பிக் கொண்டிருந்தவளை என்ன சொல்லி சமாதானம் செய்வது என அவளுக்குமே புரியவில்லை. ரித்தி சொல்வது போல் இவள் விஷயம் வேறுதான். இன்று இல்லை என்றாலும் நாளை அவி ஒருவேளை சமாதானமாகலாம், இல்லை ஆகாமலும் போகலாம். ஆனால் ரித்தி விஷயம் அப்படி இல்லையே என புரிந்தாலும் இப்போது அதையே சொல்லி மேலும் ரித்தியை கலவரப்படுத்த விரும்பாமல் அமைதிப்படுத்த முயன்றாள் ரிஷி. அதே நேரம் ஐயோ ஐயோ, இப்படி நம்ம வாழ்க்கையை அழிக்கணும்னே தலைமுறை தலைமுறையா கங்கணம் கட்டிட்டு சுத்துறாங்களே, நாம அப்படி யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம், இப்படி என் பிள்ளைங்க காலத்துக்கும் துடிக்குதுங்களே என பெரும் குரல் எடுத்து அழுதார் அரசி. அந்த குரலிலும் அதில் இருந்த பொருளிலும் மேலும் நடுக்கத்தோடு ரிஷியை பிடித்து கொண்டாள் ரித்தி. ஹே என்னடா, ஒன்னும் இல்ல, விடு பாத்துக்கலாம் என வெளியில் தேற்றினாலும் உள்ளுக்குள் அவளுக்குமே நடுக்கமாகத்தான் இருந்தது. அதே நேரம் வெளிவாயிலில் அதிவேகத்தில் வந்து நின்ற காரில் இருந்து அதே வேகத்தில் இறங்கி வீட்டிற்குள் வந்தான் ஆரோன். அவனை கண்டதும் ரித்தி தன்னையும் அறியாமல் ரிஷியின் பின்னே ஒளிந்து கொள்ள ஆரோனின் கவனமோ துளியும் இவர்கள் பக்கம் திரும்பவே இல்லை. வேகமாக இளவரசியின் அறைக்குள் ஆரோன் நுழையவும், கண்ணா ஆரு, நீயே பாருயா, என் பிள்ளைங்க எப்படி இருக்குங்கன்னு நீயே பாரு. நாங்க மட்டும் கொஞ்சம் லேட்டா போயிருந்தா என் பிள்ளை இன்னைக்கு எனக்கு இல்லையா என்று மீண்டும் அரசி அழவும், என்ன அத்தை இது என்றான் வருத்தமும் திகைப்புமான குரலில் ஆரோன். நான் வேற என்ன செய்ய ஆரோ என்ற இளவரசியின் குரல் அழுகையோடு கேட்கவும் சற்றே இவர்கள் நின்றிருந்த இடத்தில் இருந்து நகர்ந்து உள்ளே நடப்பதை பார்க்க முயன்றாள் ரிஷிகா. ஆனால் அதற்கு ரித்தி அவளை அனுமதிக்காமல் தடுத்து பிடிக்கவும், உன்னை விட்டு நான் எங்கேயும் போகல ரித்தி, இரு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் என்று சிறு சலிப்போடு ரிஷி தங்கையை திரும்பி பார்த்து சொல்லவும், அடச்சி, அடுத்தவங்க ரூமை எட்டி பார்க்க வெக்கமா இல்ல, அதானே, உங்களுக்கு ஏன் அதெல்லாம் இருக்க போகுது? இப்படி எட்டி பார்த்தாதானே அடுத்து என்ன சதித்திட்டம் தீட்டலாம்னு முடிவு செய்ய முடியும். இதுவரைக்கும் இந்த வீட்டுல நடக்காதது எல்லாம் இந்த 2 நாள்ல நடக்குது. ஒரு உயிரை காவு வாங்கி அப்படி என்ன உங்களுக்கு வசதியான வாழ்க்கை வேண்டி கிடக்கு என வெறுப்பும் முக சுழிப்புமாக இவர்களை பார்த்து கூறினார் பிரபாவதி. அவரை அங்கு திடீரென கண்டதும் திகைத்தவர்கள் என்ன சொல்வதென தெரியாமல் விழிக்க, 24 மணி நேரமும் இப்படி கெட்ட எண்ணத்தோடு சூழ்ச்சி செய்யறவங்களை எல்லாம் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா இந்த வீடு என்ன ஆகுமோ என்றவாறே அங்கிருந்து நகர்ந்தார் பிரபாவதி. ஏற்கனவே வெறுப்பில் இருப்பவர்கள் இப்படி ஒரு நிலையில் இவர்கள் என்ன சொன்னாலும் நம்ப போவதில்லை. அதோடு மொத்த பிரச்சனைக்கும் இவர்களே காரணமாக இருக்கும்போது என்ன சொல்லி என்ன பயன் என்பது போல் இருவரும் அமைதியாக இருக்க, அதே நேரம் வீட்டிற்குள் வேகமாக நுழைந்தான் அவிரன். அரசியின் அறையை நோக்கி சென்ற வேகத்தில் இவர்கள் இருவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் உள்ளே செல்ல, இவ்வளவு நேரம் ரித்திக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த ரிஷிக்குமே இப்போது மனம் உதறல் எடுக்க துவங்கியது. அதே நேரம் அவியை கண்டதும், கண்ணா நீயே பாருப்பா, இதையெல்லாம் பார்க்கவா நான் இன்னும் உயிரோட இருக்கேன் என அரசி சத்தம் போட்டு அழ துவங்கினார். அப்படியெல்லாம் நடக்க விட்டுடுவோமா? நீங்க அமைதியா இருங்க பாட்டி என அவரை தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்து தேற்ற முயன்றான் அவி. எப்படி கண்ணா அமைதியா இருக்க முடியும்? இப்படி என் வம்சமே அவங்க சூழ்ச்சியால ஒவ்வொரு முறையும் வாழ்க்கையை இழந்து நிற்குதே என்று அழுதவரை என்ன சொல்லி தேற்றுவது என்று கூட அவனுக்கு புரியவில்லை. ஆரோன், அத்தை ப்ளீஸ், நடந்ததை பத்தி எதுவும் பேச வேண்டாம். ஆனா நடந்தது எதுவும் சரி கிடையாது. அதுக்காக நீங்க இப்படி ஒரு முடிவுக்கு என்றவன் ஒரு நெடு மூச்செடுத்து தன்னை சமன்படுத்தி கொள்ள முயன்றான். நான் வேற என்ன செய்ய ஆரு? எனக்கும் இதேதான் நடந்தது. இப்போ என் பொண்ணுக்கும் இப்படியே. இதெல்லாம் எதனால? நான் அப்படி என்ன பாவம் செஞ்சிட்டேன் என்றவரை வருத்தத்தோடு பார்த்தவன், இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அத்தை என்றான் இளவரசியின் கையை தன் கைக்குள் இறுக பற்றியபடியே. கடினமான குரலில் ஆரோன், இனி யார் என்ன பதில் சொல்லி என்ன ஆகப் போகுது கண்ணா, என் பொண்ணு என அவர் கை காண்பித்த திசையில் திரும்பி பார்த்தான் ஆரோன். அங்கு அழுது அழுது சிவந்த முகமும் வீங்கிய கண்களுமாக அமர்ந்திருந்தாள் அபிநயா. அதில் தயக்கத்தோடு ஒரு பார்வை அவளை பார்த்தவன் மெல்ல எழுந்து அவள் அருகில் செல்ல, அதுவரை அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு அமர்ந்திருந்தவள் முகத்தை மூடிக்கொண்டு தேம்பி அழத் துவங்கினாள் அபிநயா. இதில் ஒரு நொடி அவளை வேதனையோடு பார்த்தவன் அபிநயாவின் அருகில் சோஃபாவில் அமர அவளின் அழுகையோ கொஞ்சமும் குறைவது போல் தெரியவில்லை. அதில் அவளின் கையை ஆறுதலாக பிடித்தவன், நான் யார்கிட்டையும் இத சொன்னதே இல்லை, ஆனா உன்கிட்ட சொல்லித்தான் ஆகணும், I'm sorry என்றான் பெரும் முயற்சி செய்து இயல்பாக பேச முயன்று கொண்டே ஆரோன். அவன் அங்கு சென்று அமர்ந்ததில் இருந்து அனைவரின் கவனமும் இவர்கள் இருவரின் மேலேயும் இருக்க, இல்ல அத்தா, இதுல நீங்க மன்னிப்பு கேட்க என்ன இருக்கு, விடுங்க என்றாள் அபிநயா. இல்ல, நான் எந்த தப்பும் செய்யலனாலும் நடந்த தப்புக்கு நான் பொறுப்பு ஏத்துதான் ஆகணும். சாரி, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா எதிர்பார்த்து இருக்கணும்னு இப்போ புரியுது எனும்போதே அவன் முகம் இறுகியது. இல்ல அத்தா, நீங்க எந்த தப்பு செய்யலன்னு எனக்கு தெரியும் என அபிநயா துவங்கும் போதே, ஆனா உன்னை நான் இப்படியே விட்டுட மாட்டேன், அந்த வாக்கை மட்டும் உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றான் ஆரோன். இதை வரவேற்பறையில் இருந்து சிறு திடுக்கிடலோடு ரித்தியும் ரிஷியும் பார்த்து கொண்டிருக்க, ஆமா அபி, இதுக்கான பொறுப்பை நாங்க ஏத்துக்கிறோம் என அவர்கள் அருகில் வந்து ஆரோன் பிடித்திருந்த அபியின் கரங்களின் மேல் தன் கையையும் சேர்த்து வைத்தான் அவிரன். அதில் வேகமாக தன் கையை உதறிக்கொண்ட ஆரோன், அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இனியாவது எதையாவது செஞ்சு நம்ம நிம்மதியை கெடுக்காம இருக்க சொல்லு, அது போதும் என்றான் அவிரனை பார்க்காமல் எங்கோ பார்த்தபடி வெறுப்பான குரலில் ஆரோன். அதில் வலியோடான பார்வையோடு அவி திரும்பி ஆரோனை பார்க்க, அவனோ இவன் பக்கம் கூட திரும்பாமல் பார்வையை வெளிப்பக்கம் திருப்ப, அங்கு நின்றிருந்த ரித்தியை கண்டதும் அவனின் ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. அதே ஆத்திரத்தோடு விறுவிறுவென வெளியில் வந்தவன் ரித்தியின் கையை பிடித்து தரதரவென இழுத்து கொண்டு மேலே செல்ல, மற்றவர்கள் இதை புரியாமல் பார்த்திருக்க திகைப்பும் திடுக்கிடலுமாக இதை கண்ட ரிஷிகா, மாமா ப்ளீஸ், அவளுக்கு எதுவும் தெரியாது, அவளை எதுவும் செஞ்சிடாதீங்க என கெஞ்சியவாறே பின்னால் சென்றாள். அதில் இப்படி ஒருத்தி தன் பின்னால் பேசிக்கொண்டே வருவது போல் கூட காண்பித்து கொள்ளாமல், நான் தெரியாம என துண்டு துண்டாக அவள் சொல்ல நினைப்பதை சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தவளை இழுத்து சென்றான் ஆரோன். மாமா, நடந்ததுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவ ஏதோ விளையாட்டா என்றவளை தன் நடையை நிறுத்தி திரும்பி தீ பார்வை பார்த்தவன், எது என் வாழ்க்கை உங்களுக்கெல்லாம் விளையாட்டா என்றான் ஆத்திரத்தை உள்ளடக்கிய குரலில் ஆரோன். ஐயோ, நான் அப்படி சொல்லல என்று பதறிய ரிஷிகாவை அதற்கு மேல் பேச விடாமல், அப்போ இத்தனை பேர் உயிர் உங்களுக்கு விளையாட்டா என்றான் மீண்டும் அதே போன்ற குரலில் ஆரோன். இப்போது அவனின் கோபத்தின் முன் பதிலேதும் சொல்ல முடியாமல் ரிஷிகா திகைக்க, உங்க ஆயா வடை சுட்ட கதையையெல்லாம் அதோ வரானே ஒருத்தன், அவன்கிட்ட சொல்லுங்க, அதெல்லாம் பொய்ன்னு கூட தெரியாம ஈன்னு இழிச்சுக்கிட்டு கேட்பான், அதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாது என்றவன் திரும்பி இரண்டடி எடுத்து வைத்து பின் நின்று, என்னை ஃபாலோ செய்ய வேண்டாம், இல்லைன்னா அதுக்கான பலனையும் இவ தான் அனுபவிக்க வேண்டியிருக்கும் என்று எச்சரிக்கும் குரலில் சொல்லிவிட்டு சென்றான் ஆரோன். அதற்குள் ரிஷிகா இவர்கள் பின்னால் செல்வதைக் கண்டு வேகமாக அங்கு வந்திருந்தவன், அவங்களுக்கு நடுவுல நீ ஏன் போற என்றான் பல்லை கடித்தபடி அவிரன். இல்ல அவி, அவர் அவளை ஏதாவது செஞ்சிட்டா அவ பாவம் என அப்போதும் அவர்கள் சென்ற திசையையே பார்த்தபடி ரிஷி சொல்லவும், நீங்க இனியும் எதுவும் செய்யாம இருந்தா போதாதா? இதுல அவளை வேற செய்வாங்களாம். இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல உனக்கு தோணல. ஆனா உன் தங்கச்சி நான் மட்டும் பதறுதோ என்றான் வெறுப்பான குரலில் அவிரன். அதே நேரம் இங்கு அறைக்குள் ரித்தியை இழுத்து சென்று கதவை அடைத்திருந்த ஆரோன், பார்த்தாச்சா இங்க நடந்ததை எல்லாம் கண்குளிர பார்த்தாச்சா? அடுத்து என்ன உங்க பிளான்? இன்னும் எத்தனை மாசம் இங்க இருக்க ஐடியா? அடுத்த கல்யாணம் எப்போ? அந்த இளிச்சவாயன் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சா? இல்ல இனிதான் தேடணுமா என அவள் நகர முடியாதவாறு ரித்தியை கதவில் சாய்த்து இரு பக்கமும் கையை வைத்தபடி நெருங்கி நின்றவாறே கேட்டிருந்தான் ஆரோன். அவன் இப்படி தனியே இழுத்து வந்ததிலேயே மிரண்டு இருந்தவள் ஆரோன் அடுத்தடுத்து இடைவெளியே இல்லாமல் இப்படி பேசவும் உதடு பிதுக்கி அழத் தயாராக, இந்த அழுது நடிக்கிறது, அப்பாவி வேஷம் போடுறது எல்லாம் இங்க முக்கியமா என்கிட்ட வேலைக்காகாது. நீங்க எவ்வளவு பெரிய தில்லாலங்கடின்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் வேணும்னா நீ நினைச்சது எல்லாம் அப்படியே நடந்திருக்கலாம். ஆனா இனி அப்படி நடக்காது பேபிமா. இதுக்கு பிறகு நான் நினைக்கிறது மட்டும்தான் இங்க நடக்கும், நடக்கணும், நடத்திப்பேன் என்றான் ரித்திகாவின் விழிகளை கூர்மையாக பார்த்தவாறே அழுத்தமான குரலில் ஆரோன்.